என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்? அரசு தரப்பில் ஏதேனும் பதில் வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லுங்க.
மோகன், உடுமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதி இருக்கிறது. இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதியில் மலை கிராமம் கிட்டத்தட்ட குருமலை, மாவடப்பு உள்ளிட்ட 19 மலை கிராமங்கள் இருக்குது. இந்த மலை கிராமங்களில் கிட்டத்தட்ட 500 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. 500 குடும்பங்கள் மலை கிராமம்னு ஒதுக்கிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏனென்றால் அவர்கள் ஓட்டுரிமை பெற்றவர்கள். அடிக்கடி வரக்கூடிய கட்சிகள் மாறி மாறி அங்கு சென்று பிரச்சாரத்துக்கு செல்றாங்க. உங்களுக்கு சாலை வசதி செஞ்சு தரோம், மருத்துவ வசதி செஞ்சு தரோம், அதே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஸ்கூல் கட்டித்தரது உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு தரணும் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஆனால் இதுவரையும் அங்கு எந்தவித ஒரு வசதியும் செய்துவிடாமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் குறிப்பாக சாலை வசதியோ மருத்துவ வசதிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நேற்று ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது. என்னென்றால் நேற்று அந்த குருமலையிலிருந்து ஒரு 1 மணி அளவில் வெங்கடன் என்கிற ஒரு மலை கிராமவாசியை வந்து யானை தாக்கி அடிபடுறாரு. அவர் 1 மணிக்கு அடிபட்டவரை கிட்டத்தட்ட மருத்துவ வசதி ஆம்புலன்ஸ் கூப்பிடுறாங்க, வரல. அதுக்கப்புறம் வனத்துறை கிட்ட தகவல் சொல்கிறாங்க, அவங்களும் வரல. அதுக்கப்புறம் இப்போ நேரடியாக இவங்க தொட்டில் கட்டி அங்குள்ள மலை கிராம மக்கள் மாற்றி மாற்றி தூக்கிட்டு வந்து இந்த திருமூர்த்தி மலை நம்ம இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இந்த திருமூர்த்தி மலையில் கிட்டத்தட்ட தொட்டில் கட்டி ஒரு 7 கிலோமீட்டரு தூக்கிட்டு வராங்க. இந்த சூழலில் அவர்கள் சரியாக ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்கு தான் அவங்க வந்து இங்கே ரீச் ஆகிற சூழல் இருக்குது. இரவு 9 மணிக்கு, அதாவது யானை தாக்கி சம்பவம் 1 மணியே நடக்கிற சம்பவம் வந்து கிட்டத்தட்ட 9 மணிக்கு அந்த மருத்துவமனை உடுமலை இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு தூக்கிட்டு வராங்க. அப்படி ஆம்புலன்ஸ் வந்து இருந்திருந்தாங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் சுற்றளவில் இங்கே இருந்திருக்கக்கூடிய அந்த பொள்ளாச்சி வழியாக அவங்க நேரடியாக அவங்களை அழைத்து மருத்துவமனைக்கு கொண்டு வர சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட எந்த வித ஒரு அவங்களுக்கு உதவியும் இல்லாத சூழல் காரணமாக இந்த திருமூர்த்தி மலையிலிருந்து அந்த உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தொலைவில் தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரக்கூடிய நிலை தான் இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே பலமுறை News7 சார்பாக இது போன்ற கர்ப்பிணி பெண்களை தூக்கிட்டு வரதா இருக்கட்டும், அதே போல் வேலை செஞ்சு பணியில் அடிபட்டவங்களை தூக்கிட்டு வரதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை நம்ம நேரடியாக கலாய்வு இந்த திருமூர்த்தி மலையிலே பாதி தூரம் போய் அவங்க தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரக்கூடிய அவல நிலைகள்லாம் நம்ம காட்சிப்படுத்தியிருந்தோம். தற்போது இந்த நிலை தொடர்ந்து வருகிறது. தற்போது இந்த நிலை இது குறித்து பேசுவதற்காக அந்த பகுதியை சேர்ந்த மணிகண்டன் இருக்கிறார். எடுக்கலாம். சார் வணக்கம். இந்த நிலை எந்த அளவுக்கு இருக்குது? அங்கே எத்தனை மக்கள் வசிக்கிறீங்க? பலமுறை நீங்க சொல்லியும் இந்த சாலை வசதி போட முடியாத சூழல் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலைவாழ் மக்களுக்கு செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா 15 செட்டில்மெண்ட் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நேற்று குருமலை செட்டில்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வெங்கிட்டானுங்கிறவர் யானை தாக்கி 1 மணி அளவில் யானை தாக்கிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம 108 தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் சாலை சரியில்லை, அதனால் வந்து அப்பராளியாருக்கு மேலே எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வனத்துறை மாவட்ட வன அலுவலர் கூட தொடர்பு கொண்டு பேசிய போது நாங்கள் சரி 108 வர முடியாதனால நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த வாகனத்தை அனுப்புகிறோம், வனத்துறைக்கு சொந்தமான வாகனத்தை அனுப்புகிறோன்னு சொன்னாங்க. அவங்களும் வாகனத்தை அனுப்பலைங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அங்குள்ள ஏதாவது வாகனத்தை பிடிச்சி இரவு 9 மணி அளவில் தான் உடுமலை ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ண முடிந்ததுங்க. அதாவது 1 மணிக்கு நடந்த விபத்தை 9 மணி நேரம் 10 மணி நேரம் கழிச்சு தான் கொண்டு வந்து சேர்த்த வேண்டிய அவல நிலை ஏற்படுதுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பல முறை நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் மனு கொடுத்து பேசின அடிப்படையில் தமிழக அரசு 49 லட்ச ரூபா ஒதுக்குனாங்க. ஒதுக்கி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் வந்து நாங்கள் திருமூர்த்தி மலை முதல் குருமலை வரை சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தோம். அப்போ இருந்த வனவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாலை பணி செய்யக்கூடாதுன்ட்டு எங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்த 4 பேர் மேலே பொய் வழக்கு தொடர்ந்து அது இப்போ கேஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. இப்போ என்ன தான் கவர்மெண்ட் முயற்சி பண்ணி இந்த மாதிரி இப்போ ஃபண்டு ஒதுக்கி வேலை செய்ய முற்பட்டாலும் வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து இதுக்கு வந்து இடையூறாகவே இருக்கிறாங்க, முட்டுக்கட்டை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து எங்கள் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுது. தொடர்ந்து பல முறை இந்த மாதிரி தொட்டில் கட்டி தூக்கி வேண்டிய வேறு நிலை தான் இருக்குது எங்களுக்கு. சாலை வசதி வந்து இல்லாதனால அடிக்கடி இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கன்சீவான லேடி கொண்டு வர முடியாதனால வழியிலேயே வந்து தாயும் சேயும் இறந்துட்டாங்க. இப்போ இந்த வருஷத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் வந்து இந்த மாதிரி இறந்துருக்குறாங்க. இந்த 2 வருஷத்துக்குள்ளே மட்டும் தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரும்போது உரிய நேரத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக முடியாத சூழ்நிலையில் வந்து உடனே இறந்துடுறாங்க. ஏன்னா முறையான சாலை வசதி இல்லாதனால எங்களை வாகனத்தின் மூலமாக உடனே கொண்டு வர முடியறதில்ல. பார்த்தீங்கன்னா அந்த சாலை வசதி இல்லாதனால 3 ஸ்கூல் இருக்குதுங்க மேலே, குருமலை, குளிப்பட்டி, மாவடாப்பு 3 ஸ்கூல் இருக்குது. குழந்தைங்க அங்கே 1 to 5 வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே ஆசிரியர்கள் வந்து வர்றது இல்லைங்க சாலை வசதி இல்லாதனால. அதனால் வந்து எங்களுடைய குழந்தைகளோட கல்வி தரம் வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது, எட்டாக்கனியாக இருக்குது எங்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்கு. அதனால் வந்து மற்ற தமிழக அரசு உடனடியாக இந்த சாலை வசதியை செய்து கொடுத்தா எங்களுடைய இன்னும் வரும் காலத்தில் வந்து உயிர் பலி எதுவும் ஏற்படாமல் இதை தடுக்கலாம். எங்களுடைய குழந்தைகளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். எங்களுடைய விளைவிக்கிற பொருள்களை கொண்டு வந்து சந்தையில் வந்து சந்தைப்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு அமையுங்க.
மோகன், நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதாவது இது போன்ற நிலை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. பல கட்டங்களாக நாங்கள் போராடி நாங்கள் சாலை வசதி பெறுவதற்காக அரசியல் கட்சி மூலியமாக நம்ம முன்னெடுத்து அந்த எங்களுக்கு நிதியும் அரசு ஒதுக்குச்சு. ஆனால் எந்த ஒரு தடை ஏற்பட்டுச்சுன்னு தெரியல, அது அப்படியே அந்த சாலை வசதி போடாமல் அப்படியே நிற்குது. குறிப்பாக வனத்துறை தடுக்குதுன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்போ அரசு நிதி ஒதுக்கி இப்போ பணம் கொடுத்தாலும் கூட ஆனால் சாலை வசதி போடுவதற்காக வனத்துறை ஏன் முட்டுக்கட்டை போடுகிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு ஒருங்கிணைப்பு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தற்போது இது குறித்து பேசுவதற்காக உடுமலை செய்தியாளர் மோகன் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாம். மோகன், பல முறை நம்ம வந்து நிச்சயமாக தற்போது நம்மளுடைய இணைப்புல வந்து மலைவாழ் மக்களுக்கு சேர்ந்த செல்வம் இணைந்திருக்கிறார், அவரோட கேட்கலாம். செல்வம் சார் வணக்கம், கேக்குதுங்களா?
வணக்கம் சார். கேட்குதுங்க சார். ஹலோ சார், கேட்குதுங்க.
வணக்கம். இப்போ நாங்கள் திருமூர்த்தி மலையில திருமூர்த்தி மலையிலிருந்து கிட்டத்தட்ட நாங்கள் நேரலை செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த பகுதியில் ஏற்கனவே பல கட்டங்களாக நீங்கள் போராடி இருக்கீங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரக்கூடிய அவல நிலையெல்லாம் நாங்களே களத்துல இருந்து நியூஸ் நேரடியாக களத்தில் வந்து பார்த்துருக்கோம். இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க சார் அங்கே?
சார், இப்போ நேற்றுக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றுக்கு காலையில் ஒரு 10:30க்கு ஏற்பட்ட விபத்துங்க சார் இது. இந்த வெங்கடானந்த் என்பவருக்கு அவரை வந்து நேற்று மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இதில் கட்டியும் கீழே தூக்கிட்டு வர முடியல. கட்டி தூக்கிட்டு வந்திருந்தா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் கீழே கட்டியை ரீச் பண்ணியிருக்க முடியும். மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால தூக்கிட்டு வர முடியல. அதனால வந்துட்டு 108க்கு ஃபோன் பண்ணணும். 108 வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அப்பராளியர் டேம் வரைக்கும் தான் வருவோம், அதுல இருந்து நாங்கள் உள்ள எங்களால் வர முடியாது, எந்த வண்டியும் வராதுங்க, ரோடே அல்ல, நாங்கள் எப்படி வர முடியும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து நான் டிஎஃப்ஓவுக்கு கூப்பிட்டேன். டிஎஃப்ஓ கூப்பிட்டு பேசும்போது நாங்கள் எங்கள் வண்டி அனுப்புறோம்னு சொன்னார். அவர் வண்டி கடைசி வரைக்கும் வரல. அப்புறம் இங்கே உள்ள லோக்கல் உள்ள வண்டிகளை தேடி இது பண்ணி பிடிச்சி அந்த வண்டி ஸ்டார் கட்டாக இருந்துச்சு. இங்கிருந்து கீழே போயிட்டு ஸ்டார் வாங்கிட்டு வந்து வண்டியில அந்த இதை மாட்டி அப்புறம் இந்த பேஷண்ட்டை ஏற்றி நைட்டு 10 மணிக்கு தான் நாங்கள் உடுமலைப்பேட்டை கொண்டு வந்து சேர்க்க முடிஞ்சிச்சு அந்த வெங்கடானந்த் என்பவரை. அதே மாதிரி இங்க சுத்தி வர்றதுல எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இங்க இருந்து நாங்க குருமலையில இருந்து அப்பராளியார் வரைக்கும் ஃபாரஸ்ட் ரோடு ஒரு 40-45 கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் ரோட்டுக்குள்ள ஆஃப் ரோடுல வரணும். அதுல இருந்து மெயின் ரோடு அப்பராளியார்ல இருந்து அட்டைகட்டி போய் நானாமூலம் சுங்கம் வந்து அப்புறம் தான் நாங்கள் பொள்ளாச்சி ஹாஸ்பிட்டலோ உடுமலைப்பேட்டை ஹாஸ்பிட்டலோ போக வேண்டிய சூழல் இருக்குது. எங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து 110 கிலோமீட்டர் குருமலை வரைக்கும் வருது. இது எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரணும்னா நாங்கள் வந்து இந்த திருமூர்த்தி மலையிலிருந்து குருமலை வரைக்கும் எங்களுக்கு 5.5 கிலோமீட்டர் சாலை அமைச்சாதான் இந்த பிரச்சனை தீரும். பல முறை வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து தொட்டில் கட்டி கொண்டு போறது, இது இப்படி சுத்தி போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நிறைய பேர் வந்து விபத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக முடியாம இறந்துருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல கூட பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே சடையன் என்பவர் அதே மாதிரி கட்டி தூக்கிட்டு போய் இறந்துட்டாரு. விரைவில் அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக முடியாம அவரு இறந்துட்டாரு. அதே மாதிரி வேளாத்தாள் ஒரு அம்மா, அப்புறம் மாரியம்மாள், பழனி, வள்ளி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்டோர் மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியாம இறந்திருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா, திருமூர்த்தி மலையிலிருந்து குருமலை வரைக்கும் இருக்கக்கூடிய 5.5 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த காலங்காலமாக மலைவாழ் மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பாதை, இதை வன உரிமை சட்டப்படி இதுல சாலை அமைக்கணும்னு சொல்லி நாங்களும் பல போராட்டங்கள் செஞ்சோம், பல கோரிக்கைகளை வச்சோம். இதை ஏற்றுக்கிட்டு தமிழக அரசு திருமூர்த்தி மலையிலிருந்து குருமலை வரைக்கும் சாலை அமைச்சு கொடுக்கறதுக்கு அரசாணை வெளியிட்டாங்க. அந்த அரசாணையை பேஸ் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தனி பேரூராட்சி மூலமாக அந்த சாலை அமைப்பதற்கு உத்தரவிட்டார். அந்த அடிப்படையில் தனி பேரூராட்சியில சென்று விட்டு வேலைகளும் நடைபெற்றுச்சு. ஆனா திட்டமிட்டு வனத்துறை அதிகாரிகள் இந்த சாலையை அமைக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேலைகளை செய்ய விடாம தடுத்து வராங்க. இந்த சாலையை அமைச்சா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி மருத்துவமனைக்கு எளிமையா போய் வர முடியும். பிரசவ காலங்கள்லாம் எங்களுடைய கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் படும் வேதனை ரொம்ப பெரிய வேதனையா இருக்குது. இங்க இருந்து மருத்துவமனைக்கு போக முடியறதில்ல, செக்கப்புக்கு போக முடியறதில்ல, எதுக்குமே போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா பல பிரச்சனைகள் ஏற்படுது எங்களுக்கு. அதனால மருத்துவ தேவைகள் மட்டுமல்லாம எங்களுடைய குழந்தைகள் இது வரைக்கும் வந்து இந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய 3 பள்ளிக்கூடத்துல 5ஆம் வகுப்பு பாஸ் பண்ணுன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை கூட கிடையாது. ஆனா 3 பள்ளிக்கூடம் இருக்குது இந்த மலைப்பகுதியில. ஏன்னா இந்த பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் வந்து போக முடியறது இல்ல, அவங்களுக்கு வந்து வந்து போறதுக்குண்டான வசதிகள் இல்லை. அதே மாதிரி இங்க இந்த மலைப்பகுதியில் விளையக்கூடிய விவசாய விளை பொருட்களையும் சந்தைப்படுத்துவதற்கு கொண்டு போக முடியறதில்ல. இப்படி சுத்தி கொண்டு போனோம்னா வாடகைக்கே சரியா போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைதான் இருக்கு. அதே மாதிரி அத்தியாவசிய தேவைக்கு பொருட்கள் வாங்குறது, உணவு தேவைக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு பெரும் சிரமத்துலதான் இந்த மலைப்பகுதிகளை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் தமிழ் அரசு சாலைக்கு முற்பட்ட பொழுது வனத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு இந்த வேலையை செய்ய விடாமல் தடுத்து யாரெல்லாம் அந்த வேலைகளை செய்வதற்கு ஈடுபடுகிறார்களோ அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களெல்லாம் தேடி இது பண்ணி அவர்கள் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்து அவர்களுடைய தொந்தரவு செய்து இந்த வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். ஏன்னு கேட்டா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே சில அதிகாரிகள் சொல்றாங்க, ஏன் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜீவோ இருந்தும் ஏன் வேலை செய்ய விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா, இங்க குருமலைக்கு ரோடு போட்டா அடுத்து இன்னொரு செட்டில்மெண்ட்டுக்கு ரோடு கேட்பாங்க, அடுத்து இன்னொரு செட்டில்மெண்ட்டுக்கு ரோடு கேட்பாங்க, அதனால போடக்கூடாது, அதனால விட முடியாது இப்படின்னு சொல்லி அவங்க வந்து தொடர்ச்சியா வனத்துறை அதிகாரிகள் வந்து சொல்லிட்டு வராங்க.
ஃப்ரேம்ல இருக்கணும் நான்.
108 ஆம்புலன்ஸுக்கு கூப்பிட்டும் வர்றதில்ல, ஃபாரஸ்ட் ஜீப்பு கூப்பிட்டு வர்றது, எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் சார். இதுல எங்களுக்கு விரைவில் இந்த சாலையை அமைச்சாத்தான் எங்களுடைய வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்படும், எங்களுடைய மலைவாழ் மக்களுடைய உயிர்களையும் பாதுகாக்க முடியும்.
சார் செல்வன் சார் ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சார்.
செல்வன் சார், ஒரு நீங்க அந்த பகுதியில ஒரு 500 குடும்பங்களுக்கும் கிட்டத்தட்ட 6000 மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதியா இருக்கிறீங்க. அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு ஒரு சங்க துணைத் தலைவரா இருக்கீங்க. பல கட்டங்களா இந்த பிரச்சனை தொடர்பாக மறியல் செஞ்சிருக்கீங்க, மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிருக்கீங்க, அரசியல் கட்சிகளை மாறி மாறி சந்திச்சு மனு கொடுத்திருக்கீங்க. குறிப்பா மாவட்ட ஆட்சியரை சந்திக்கும் போது என்ன மாதிரியான விஷயத்த சொல்றாரு, ஏன் இந்த பணி தாமதமா இருக்குன்றத விஷயத்த அவர் சொல்றாரு?
மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து வேலை செய்ய சொல்றாரு. வனத்துறை அதிகாரிகளை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசும்போது சரின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. வேலை செய்யும் பொழுது வந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க.
ஓகே சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்க மிக்க நன்றி சார். மோகன், அதாவது நம்ம கேட்டிருப்போம் மோகன், அதாவது மலைவாழ் மக்கள் பிரதிநிதியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்கள் மலைவாழ் மக்களாக இருக்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த சாலை வசதி மட்டும் இருந்துச்சுன்னா நாங்கள் இருக்கக்கூடிய 500 குடும்பங்கள் மட்டும் இல்ல, 500 குடும்பங்களில் கிட்டத்தட்ட 6000 மக்கள் இருக்கும். இந்த 6000 மக்களுக்கும் மருத்துவ வசதியாக கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடைக்கும். விரைவில் வந்து மருத்துவ வசதி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாம் ஏற்கனவே ஒரு செய்தி தொகுப்பு கூட ஒளிபரப்பியிருந்தோம். அதாவது அந்த குருமலை மாவட்ட உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளிக்கூடம் இருக்கு, ஆனா ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் சுத்தி வர முடியாத ஒரு சூழல் இருக்குன்னு காரணமாக பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்திற்கு அந்த மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களை கல்வி கற்பதற்கான அந்த ஆசிரியர்கள் வர முடியாத ஒரு சூழல் இருக்குது. வாரத்திற்கு ஒரு முறை தான் ஆசிரியர் வந்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த ஆசிரியரும் வராத ஒரு சூழல் இருக்குது. எனவே அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியா இருக்கிறது. கல்வி என்பது கேள்விக்குறியா இருக்கிறது. மறுபடியும் அவர்கள் மீண்டும் அந்த மலை கிராமங்களே தன்னுடைய பழங்குடியினர் தொழிலை செய்யக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் கல்வி என்பது கேள்விக்குறியா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கள் மலைவாழ் மக்கள் அங்க இருக்கக்கூடிய விளைவித்த அந்த காடுகள் இருக்கக்கூடிய பொருட்களை, அது மட்டும் இல்லாமல் தங்கள் அந்த அருகே இருக்கக்கூடிய சிறு சிறு விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் விளைவித்த பொருட்களை இங்க நகரப்பகுதிக்கு கொண்டு வந்து சந்தைப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்கிற ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. ஸோ 3 பிரச்சனைகள் இருக்கு. இந்த சாலை வசதி மட்டும் கிடைச்சதுன்னா அவருடைய வாழ்வாதார விவசாயம் செழிக்க வாய்ப்பு இருக்கும், அதே போல கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், மருத்துவ வசதி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எனவே அரசுக்கு தொடர்ச்சியாக நியூஸ் 7 சார்பாக நம்ம தொடர்ச்சியாக கேள்வி தொடர்ச்சி வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அந்த மக்கள் படக்கூடிய இன்னல்களை கல்வி அறிவு இல்லாமல் எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு கல்வி கிடைக்காம எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்கன்றதை சொல்லியிருக்கோம். மருத்துவ வசதி கிடைக்காம தொட்டில் கட்டி எந்த அளவிற்கு அந்த காடுகளை பயணிச்சு வர்றாங்கன்றதை நேரடியாக களத்துக்குள்ள போய் அந்த மக்களோட நடந்து தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரக்கூடிய சிரமங்கள்லாம் காட்சிப்படுத்தியிருந்தோம். இப்படி இந்த நிலை தொடராமல் இருப்பதற்காக விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு சாலை வசதி கிடைக்கிற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
சாலை வசதி இல்லாததால் மலைவாழ் மக்கள் எந்த அளவிற்கு சிரமப்படுகிறார்கள் என்பது குறித்தும், குறிப்பாக நோயாளிகள் எந்த அளவிற்கு சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள், உயிரிழப்புகள் எந்த அளவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது, அங்குள்ள மாணவர்களின் கல்வி எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி பிரசாந்த்.